ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ வாத்தியார் மகாராஜி கி ஜெய். ஓம் ஸ்ரீ ஜிங்கு மகரிஷியே போற்றி போற்றி. திருக்கணித முறைப்படி நடப்பு குரோதி வருடம் மார்கழி மாதம் 20ஆம் நாள் சனிக்கிழமையும் சதய நட்சத்திரமும் சேர்ந்து அமைகிறது. பூவுலகில் உள்ள ஒவ்வொரு சிவாலயத்திலும் தினசரி இரவு நேரத்தில் சிவாம்பூதி ஜோதி எனும் திவ்ய சக்திகள் புறப்பட்டு தினமும் சிதம்பரம் ஸ்ரீ நடராஜர் கோவிலை சென்று அடையும். இன்றும் பூமியில் ஒவ்வொரு சிவாலயத்திலும் நிகழ்வது. இதன் காரண பலனாய் எந்த ஒரு சிவாலயத்தின் அர்த்தஜாம பூஜையை தரிசிப்போர்க்கும் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் இரவு நேர அர்த்தஜாம வழிபாட்டில் பங்கேற்றதன் பலன்கள் கிட்டும். இவ்வரிய நல்வரத்தை ஸ்ரீ வியாக்கிரபாத முனிவரும் ஸ்ரீ பதஞ்சலி மகரிஷியும் பெற்று தந்துள்ளனர் என்பது பலரும் அறியாதது. எனவே ஒருவேளை பூஜை கோயிலாயினும் சரி, உங்கள் ஊர் சிவாலயத்தில் இரவு நேர பூஜைகள் நிகழ்வதற்கு ஆவண செய்து தினமும் இரவு நேரத்தில் அர்த்தஜாம பூஜை, பள்ளியறை பூஜை, பைரவ பூஜையில் பங்கேற்று அபரிமிதமான சிதம்பராதி சிற்சபேவ திருவடி புண்ணியத்தை உங்கள் தலைமுறைகளுக்கும் சந்ததிகளுக்கும் ஐஸ்வர்யமாய் பெற்று தாருங்கள். மானிடராக பிறந்த அனைவரும் தங்கள் ஊரில் உள்ள பாடல் பெற்ற சிவஸ்தலத்தில் தினமும் நிகழும் அர்த்தஜாம பள்ளியறை பூஜையில் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்று கூறுவார் ஸ்ரீ வாத்தியார். நாளை மார்கழி மாதம் 20ஆம் நாள் சனிக்கிழமையும் சதய நட்சத்திரமும் சேர்ந்து அமைகிறது. அன்று உங்கள் ஊரில் உள்ள சிவாலயத்தில் இரவு பால் நிவேதனம் செய்து தானம் செய்க. சிவபாதம் தாங்கிய பல்லக்கை தோளில் தாங்க முயலுங்கள். திருமறைகள் ஓதிடுங்கள். குடும்பத்தில் உள்ள அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். மற்றவர்களையும் கலந்து கொள்ள செய்யுங்கள். பலன் சத் புத்திர பாக்கிய கிட்டும். ஸ்ரீ வேதவியாசர் இது போன்ற சனிக்கிழமையும் சதய நட்சத்திரமும் கூடும் நாளில் தொடர்ந்து திரு கைலாயத்தில் சிவபாத பூஜை செய்தே ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியை பெற்றார். ஓம். நாளை மார்கழி 20 சிறப்பு அண்ணாமலை கிரிவல நாள். கரிவாள ருணக்கடன்கள் தீர அற்புத கிரிவல நாள். இன்றைக்கும் பற்பல கோடி சித்தர்கள், மகான்கள், யோகிகள் தினம் தினம் என் நேரத்திலும் கிரிவலம் வந்து கொண்டே இருக்கும் அற்புத பூமியே திரு அண்ணாமலை, தேனிமலை, ஐயர்மலை போன்ற மலை திருத்தலங்கள் ஆகும்.
கலியுகத்தில் தற்போது எங்கு பார்த்தாலும் வியாபார நெருக்கடிகள், கடன் தொல்லைகள் என்றே பேசப்பட்டு வருகிறது. எல்லோரும் கடன் தொல்லை என்று வருந்தினால் சமுதாயத்தில் லட்சுமி கடாட்சம் குறைந்துள்ளது என்றுதானே பொருள். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நற்குணங்களும் லட்சுமி கடாட்சத்தை தான் குறிக்கும். செல்வம் பெருகுதல் மட்டுமே லட்சுமி கடாட்சம் ஆகாது. கடன் தொல்லை நீங்க வேண்டும் என்று எண்ணுவோர் முதலில் கடன் தொல்லையிலிருந்து நிவாரணம் பெற வேண்டும் என்றால் பித்ரு கடன், தேவ கடன், ரிஷி கடன் ஆகிய மூன்று முக்கியமான மூலாதார கடன்களை தீர்க்க முயற்சி மேற்கொள்ள வேண்டும். மேலும் விளக்கங்கள் ஸ்ரீ அகஸ்திய விஜயம் புனிதமான ஆன்மீக மாத இதழில். மது, புகை, சூது, குதிரை பந்தயம், சீட்டு, ஆடம்பர செலவுகளால் கடன்கள் ஏற்பட்டு இருந்தால் அவற்றை தீர்ப்பது மிக மிக கடினமே. பூர்வ ஜென்மங்களில் பிறருடைய பொருட்களை, செல்வத்தை, கோவில் சொத்தை சூறையாடி இருந்தால் இவ்வகையில் பெரும் கடன் சுமைகள் வந்து சேரும். இத்தகைய கடன்களுக்கு கரிவாளருணக் கடன்கள் என்று பெயர். இவற்றுக்கு பரிகாரங்களை பெற தினமும் அண்டங்காக்கைக்கு காலை, மதியம், மாலை மூன்று வேளைகளிலும் அன்னமிட்டு வருதல் வேண்டும். இதுபோல அமிர்த யோகம் கூடும் சனிக்கிழமைகளில் திரு அண்ணாமலை, ஐயர்மலை, தேனிமலை போன்ற குறிப்பிட்ட மலை தலங்களில் தொடர்ந்து கிரிவலம் வருதல் வேண்டும். தினமும் மாலையில் நித்திய பிரதோஷ நேரத்தில் கால பைரவர்க்கு புனுகு, ஜவ்வாது கலந்த விளக்கெண்ணெய் தைல காப்பிட்டு வழிபட்டு வர வேண்டும். நல்ல பல அரிய சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்யுங்கள். பலருக்கும் இதை எடுத்துச் சொல்லுங்கள், அழைத்தும் செல்லுங்கள். முக்கிய குறிப்பு: பூஜா பலன்களை அவரவர் சத்குருவிற்கு சமர்ப்பிக்க முயற்சிக்கவும். ஓம் எதுவும் என்னுடையது அல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா. ஓம்.